வணக்கம், welcome back to Tamil Amudham. இன்னைக்கு நம்ம முருங்கைக்காய் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு தான் நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. நாம தினமும் எடுத்துக்கொள்ளும் உணவுப் பொருட்களிலேயே மருந்தும் அடங்கியிருக்கு. அதாவது மிளகு, உப்பு, பூண்டு, வெங்காயம், சீரகம் அப்படின்னு எல்லாமே மருந்தா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுல எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கிறதோ அதே அளவு தீமையும் இருக்கத்தான் செய்யுது. இவைகளை அளவுக்கு அதிகமா எடுத்துக்கொண்டாலோ அல்லது காலம் தவறி எடுத்துக்கொண்டாலோ மருந்தாக நமக்கு எதெல்லாம் பயன்பட்டதோ அதெல்லாம் விஷமாவும் மாறும். அப்படி எந்தெந்த மருந்துகள் விஷமா மாறும் அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி. இஞ்சி வந்து அஜீரணத்தை போக்கும், சளியை வெளியேற்றும், கொழுப்பை குறைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இஞ்சியை அதிகமா சாப்பிட்டோம்னா மென்மையான லேசான குரல் இருப்பவர்களுக்கு அது இறுகிடும். செரிமான பிரச்சனை, சளி பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் இஞ்சியை அதிகமா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு வீக்கம், வயிற்று பிரச்சனைகள் மற்றும் இதய பகுதியில் எரிச்சல் போன்றவை ஏற்படும். ஒரு நாளைக்கு நாலு கிராமுக்கு மேல இஞ்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. பழைய சாதம். பழைய சாதம் நீர் ஆகாரம், உடலுக்கு வலிமையையும் ஆற்றலையும் உண்டாக்கும். அது மிகவும் ஆரோக்கியமான உணவு தான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது தான். ஆனா காலை வேளையில் குடிப்பது மிகவும் நல்லது. ஆனால் அதே சமயம் அளவுக்கு அதிகமா சாப்பிட்ற போது அதில் உள்ள பாக்டீரியாக்கள் உங்களுக்கு வயிற்று பொருமல் ஏற்பட்டு கை கால் வலியை உண்டு பண்ணுது. தேங்காய். தேங்காய் சிலர் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து நெஞ்ச கரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே உண்மைதாங்க. தேங்காயை அளவோட சாப்பிட்டால் அது ஆரோக்கியம். அளவுக்கு அதிகமாச்சு அப்படின்னா சளி, பித்தம், வறட்டு இருமல், நெஞ்சு கரிச்சல் ஆகியவை உண்டாகும். மாங்காய். பொதுவாகவே மாங்காய் வந்து சீசன் ஃப்ரூட் அப்படிங்கிறதுனால கிடைக்கிற சமயத்துல மட்டும்தான் நம்ம அதை நிறைய சாப்பிட்றோம். அதுலேயும் சிலர் தங்களுடைய எல்லா சமையல்லையும் மாங்காயை சேர்ப்பாங்க. ஆனா மாங்காயை அதிகமாக சாப்பிட்டால் வயிறு கட்டும் பிரச்சனை உண்டாகும், சளி அதிகமாகும், இடுப்பு வலி உண்டாகும், உடல்ல வந்து பித்தமும் அதிகரிக்கும். கோதுமை. உடல் சூடு உள்ளவங்க கோதுமையை மேலும் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்று உப்புசம் அதிகரிக்கும், குடல் இரைச்சல் ஏற்படும், பித்தம் கூடும். முற்றிய முருங்கை. முருங்கையில வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குங்க. முருங்கைக்காய் முத்தி போச்சு அப்படின்னா அதன் விதையை மட்டும் எடுத்து வெயில்ல வந்து நன்கு உலர்த்தி பொடி செய்து பால்ல கலந்து குடிச்சோம் அப்படின்னா உடல் வலுப்பெறும். ஆனால் முற்றிய முருங்கை சாப்பிட்டோம் அப்படின்னா வாயு தொல்லை தாங்க அதிகரிக்கும், சளியும் அதிகரிக்கும். முருங்கைக்காய் என்னதான் ஆரோக்கியமான காயா இருந்தாலும் அது வந்து சிலருக்கு ஏற்றதா இருக்காது. ஏன் அப்படின்னா அதில் உள்ள சில வேதிப்பொருட்கள் சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். குறிப்பா நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமா இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்காயால் அலர்ஜிகள் ஏற்படும் வாய்ப்புகள் மிக அதிகம். முருங்கைக்காய் அதிகமாக சாப்பிடும் போது அது உடம்புல உள்ள சர்க்கரையின் அளவை மிகவும் குறைக்குது. இதனால் ஹைபோகிளைசீமியா அப்படிங்கிற நோய் கூட ஏற்படலாம். சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க மாத்திரை சாப்பிட்றவங்க முருங்கைக்காயை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. எருமைப்பால். எருமைப்பால் பசும்பாலை விட அதிக சுவையும் அடர்த்தியும் கொண்டது. ஆனா எருமைப்பாலை குடிச்சோம் அப்படின்னா சிறுநீரகத்துல கல் உண்டாகும். எருமையை போன்று அறிவு மங்கிவிடும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மிளகு, உடல் வலுவா இருக்கிறவங்க மிளகாய் எடுத்துக்கலாம். அது உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு மற்றும் கழிவுகளை எரிக்க செய்யும். அதனால உடலில் வந்து சக்தி அதிகமா இல்லாதவங்க மிளகை வந்து அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் உடம்புல வந்து வெப்பம் அதிகரிக்கும். மிளகாய் மிளகாய் வந்து உடலுக்கு சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. மிளகாயை அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல வந்து வெப்பம் அதிகரிக்கும். அதனால உடம்புல சளி தொல்லை அதிகரிக்கும். ஆண்களுக்கு வந்து விந்து நீர்த்து போகும், விந்து கெடும். எலுமிச்சை எலுமிச்சை வந்து கொழுப்பை குறைப்பது முதல் ஏராளமான நன்மைகளை தரும். என்றாலும் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதயம் வந்து பலவீனப்படும். உப்பு, உடம்புல வந்து உப்பின் அளவு அதிகமாச்சு அப்படின்னா யூரிக் அமிலம் அதிகரிக்கும், மூட்டு பிரச்சனை ஏற்படும், சிறுநீரக குழாய் பிரச்சனை ஏற்படும், உயிர் விந்தணுக்களை குறைச்சிரும். வெங்காயம், வெங்காயத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா தலைவலி அதிகரிக்கும், மந்தத்தன்மையை உண்டாக்கும், சளி பெருக்கம் ஏற்படும். குங்குமப்பூ குங்குமப்பூ அப்படின்னா வழக்கமாக நாம் மிக சிறிய அளவே பயன்படுத்துகிறோம். ஆனாலும் தேவையற்ற சமயங்களில் அதை அதிகமாக சாப்பிட்ற போது அது புத்தி கூர்மையை சிதைக்கும், ரத்த சிவப்பணுக்கள் குறையும். அதனோட அளவு கொஞ்சம் கூடினா கூட அழகு கூடுவதற்கு பதிலாக அழகு கெட ஆரம்பிக்கும். ரத்தம் வந்து வெளியேறி போகும். வயிற்றில் உள்ள குழந்தையின் உடல் உறுப்புகள் கோணலாகும் வாய்ப்பு உண்டாகும். வெள்ளை பூண்டு, வாயு தொல்லையை தீர்க்கின்ற பூண்டு அதிகமாக எடுத்துக்கொள்கிற போது ரத்தத்தை வேகமாக பரவ செய்து கொதிக்க வைக்கும். அது வந்து உயர் ரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். பெண்களுக்கு வயிற்றில் கரு இருந்தால் அது அழியும் வாய்ப்பு அதிகம். உடலை எரிய செய்யும், ஆண் தன்மையை இழக்க நேரிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை எங்களுக்கு பதிவு செய்யுங்க.